கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிட்டத்தட்ட முப்பது லட்சம் மக்களை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம். நான் அதற்கு தகுதியா என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை. என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்த ஒரு மனிதன் யோசுவா. அவனை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு, கலங்காதே, திகையாதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். இன்றைக்கு இது என்னால் முடியாது, நான் இதை செய்ய முடியாது, இந்த காரியம் செய்வதற்கு நான் தகுதியானவன் அல்ல என்று சொல்லி தாழ்வு மனப்பான்மையோடு அமர்ந்திருக்கிறீர்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், கலங்காதீர்கள், திகையாதீர்கள். நீங்கள் போகும் இடமெல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோட இருக்கிறார். திடமனதாய் காரியத்தை நடப்பியுங்கள் என்று சொல்லுகிறார். உங்கள் தாழ்வு மனப்பான்மை மாறட்டும். கடவுள் கூட இருக்கிறார் என்ற உயர்ந்த மனப்பான்மை உங்களுக்குள் வரட்டும். நீங்கள் தலைவர்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.